உடலா உயிரா என்று கேட்டால் என்ன பதில் வருமோ அதுதான் எம்.எஸ்.வியா கண்ணதாசனா என்கின்ற கேள்விக்கு பதில். எம்.எஸ்.வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். கவிப்பேரரசு வைரமுத்து பேட்டி. மதுரை வளையங்குளம் பகுதியில் வணிகர்கள் விடுதலை முழக்க மாநாடு நடைபெற்றது. இதில் கவிப்பேரரசு வைரமுத்து பங்கேற்றார். மாநாட்டில் கவிஞர் வைரமுத்து பேசுகையில், இன்று கால் மார்க்சின் பிறந்தநாள். மாநாடு நடைபெறும் இந்த ஊரும் பொருளுடையது. மதுரையில் கோவில் உண்டு, மலையுண்டு, ஆனால் கடல் இல்லை. விக்கிரமராஜா வணிகர்களை ஒருங்கிணைத்து ஒரு கடலை உருவாக்கியிருக்கிறார். ஒரு முனை வரியை கொண்டு வந்தது உங்கள் அமைப்பு, நுழைவு வரியை நிறுத்தியது உங்கள் அமைப்பு. கொரோனா காலத்தில் இந்த வணிகர் சமுதாயம் தமிழர்களின் உயிரை காப்பாற்றியது என்று கூறினார். தொடர்ந்து தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று வணிகர் சங்க மாநாட்டில் வைரமுத்து கோரிக்கை வைத்ததால் அதை ஏற்று தமிழில் பெயர் பலகை வைப்போம் என்று வணிகர் சங்கத்தினர் உறுதியளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து வைரமுத்து கூறுகையில், இளையராஜா விவகாரம் குறித்து பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டேன். எம்.எஸ்.வியா கண்ணதாசனா என்ற கேள்விக்கு உடலா உயிரா என்று கேட்டால் என்ன பதில் வருமோ அதுதான் எம்.எஸ்.வியா கண்ணதாசனா என்ற கேள்விக்கு பதில். எம்.எஸ்.வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்கின்ற குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த மாநாடு பயனுள்ளதாக அமைந்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணிகர்களின் நியாயமான கோரிக்கைகளை மத்திய அரசும் மாநில அரசும் பரிசீலனை செய்யும் என்று நான் நம்புகின்றேன். வணிகர்கள்தான் ஒரு சமூகத்தின் இரத்த ஓட்டம். வணிகர்கள்தான் பல்வேறு இடங்களில் விளையும் பொருட்களை நமது வீட்டுக்குள் கொண்டு வந்து உதிரத்தில் சேர்க்கிறார்கள். வணிகர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று கூறினார். மதுரை வளையங்குளம் பகுதியில் 41வது வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர் விடுதலை முழக்க மாநாடு நடைபெற்றது. மாநாட்டின் போது முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அவற்றுள் சில: இரட்டை விலை கொள்கை, ஆன்லைன் வர்த்தகத்தில் கார்ப்பரேட் ஆதிபத்தை அகற்றிட வேண்டும். ஒரே நாடு ஒரே வரி முழக்கம், தணிக்கை செய்யப்பட்ட வரி விதிப்புக்கு அபராதம் தவிர்த்திட வேண்டும். GST உணவு பாதுகாப்பு சட்டங்களில் உள்ள முரண்பாடுகள் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். சங்க சாவடிகள் அகற்றப்பட வேண்டும். டெல்டா மாவட்டங்களோடு தென் மாவட்டங்களை இணைந்து பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்கிட வேண்டும் என்கின்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து மாநாட்டில் பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கூறுகையில், இன்னும் 2 மாதத்தில் தமிழக முதல்வர் என்ன சொல்லுகிறாரோ ஒன்றிய அரசு செய்யும் நிலை உருவாகும். உங்களின் பிரச்சினைகளை முதல்வர் உடனுக்குடன் தீர்வு காண்பார். வணிகர்கள் எந்தவித கோரிக்கைகள் வைத்தாலும் அதனை நிறைவேற்றும் அரசாக இது இருக்கும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும், அது நமது மாநாடு என்று முதல்வர் கூறினார். நான் வணிகன் என்கின்ற முறையில் சரியான திட்டத்தை முதல்வர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார் என்று உறுதியளிக்கின்றேன். தொடர்ந்து பேசிய அமைச்சர் மூர்த்தி கூறுகையில், தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தினாலும் வணிகர்களுக்கு எப்போதும் துணையாக கோரிக்கையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த 3 ஆண்டு காலமாக பார்க்கின்றீர்கள். தூத்துக்குடி வெள்ளத்தின் போது வணிகர்கள் கூட்டுறவு சங்கத்தின் குறைந்த வட்டியில் கடன் வேண்டும் என்று கேட்டார்கள்.
80% வட்டி இல்லாத திட்டத்தை நிறைவேற்றினோம். வணிகர்கள் 80 லட்சமாக இருந்ததை 1 கோடியாக மாற்றியதுக்கு வணிகர்கள் மீது நாங்கள் கொண்டுள்ள அக்கறை. வணிகர்கள் மீதும் சிறு வியாபாரிகள் மீது தவறான நடவடிக்கைகள் தொடர்ந்தால் அதிகாரிகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அடுத்த ஆண்டு விடுதலை முழக்க மாநாடாக இல்லாமல் நீங்கள் மௌனமாக எதை கேட்டாலும் முதல்வர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். Tamilnadu டில் நீங்கள் போராட வேண்டியதில்லை. உங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் போதுதான் அரசின் வருமானம் கூடும். எனவே உங்களை எங்கள் பிள்ளையாக நாங்கள் பார்த்துக் கொள்வோம். வணிகர்களின் பாதுகாவலனாக முதல்வர் எப்போதும் இருப்பார் என்று கூறினார்.
உடலா உயிரா? எம்.எஸ்.வியா கண்ணதாசனா என்று கேட்டார். உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் பதில். எம்.எஸ்.வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது.